வாங்க, நம்மள சுத்தி எத்தனையோ கேட்ஜெட்ஸ், மிஷின்ஸ் இருக்கு. ஆனா இதுக்குள்ள ஒரு ரகசிய உலகம் ஒளிஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? வெறும் மெட்டல் வயர் மட்டும் இல்ல, இதுக்கெல்லாம் ஒரு அறிவை கொடுக்கிற ஒரு டிசைன் பிலாசபி இருக்கு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். சர்ஜரி பண்ற ஒரு ரோபோ, தானா ஓடுற ஒரு கார், அப்புறம் ஒரு ஸ்மார்ட்டான செயற்கை கை, இது மூணுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? பார்க்கறதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி தானே இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு சூப்பரான ஒரு ரகசியம் இருக்கு. அந்த ரகசியம் என்னன்னு தான் நாம இப்ப கண்டுபிடிக்க போறோம்.
அந்த மர்மத்தோட விடை மெக்கட்ரானிக்ஸ். இது ஏதோ ஒரு டெக்னிக்கலான வார்த்தைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நாம இன்னைக்கு பார்க்கிற எல்லா ஸ்மார்ட் டிவைசஸையும் இயக்குற ஒரு மேஜிக் மாதிரி இது ஒரு டிசைன் பிலாசபி.
மெக்காட்ரானிக்ஸ்னா என்ன? சும்மா மெக்கானிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர்னு எல்லாத்தையும் ஒன்னா போட்டு கலக்கிறது கிடையாது. இது ஒரு டோட்டலா வேற மாதிரி யோசனை. பாருங்க, முன்னெல்லாம் எப்படி பண்ணுவாங்க? முதல்ல ஒரு மிஷினை செஞ்சுடுவாங்க, அப்புறமா அதுல சென்சார்ஸ் வைப்பாங்க, கடைசியா அதுக்கு சாஃப்ட்வேர் எழுதுவாங்க. இது தனித்தனியா நடக்கிற வேலை. ஆனா மெக்காட்ரானிக்ஸ்ல இது எல்லாமே டிசைன் ஆரம்பிக்கும் போதே ஒன்னா ஒரே டீமா சேர்ந்து உருவாக்கப்படுது. இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான விஷயமே. இந்த ஐடியா எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா? நைன்டீன் சிக்ஸ்டிகள்ல ஜப்பான்ல தான். மெக்கானிக்ஸ் அப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் இந்த ரெண்டு வார்த்தைகளையும் சேர்த்து தான் ஒரு இன்ஜினியர் இந்த பெயரை உருவாக்குனாரு. ஆனா இன்னைக்கு இது வெறும் ரெண்டு துறைகள் மட்டும் இல்ல, கம்ப்யூட்டர் சயின்ஸ், கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ்னு எல்லாமே இதுக்குள்ள வந்துடுச்சு. டெக்னாலஜி உலகத்தையே ஆளுகிற ஒரு பெரிய தத்துவமா இது வளர்ந்து நிக்குது.
சரி, இந்த மெக்கட்ரானிக்ஸ்ங்கிற பெரிய பில்டிங் எதை வச்சு கட்டப்பட்டிருக்கு? அதுக்கு ரொம்ப முக்கியமான நாலு தூண்கள் இருக்கு. வாங்க, அந்த நாலு தூண்களும் என்னென்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
இத சிம்பிளா புரிஞ்சுக்க நம்ம உடம்பையே ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாமே. மெக்கானிக்கல் சிஸ்டம்ஸ் தான் நம்மளோட எலும்பு, தசையெல்லாம் சேர்ந்த உடல். எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸ் தான் நம்ம உடம்புல இருக்கிற நரம்பு மண்டலம் மாதிரி எல்லா சிக்னல்ஸையும் கடத்துது. கம்ப்யூட்டர் சிஸ்டம் தான் நம்மளோட மூளை, எல்லாத்தையும் யோசிச்சு முடிவெடுக்குது. கடைசியா கண்ட்ரோல் சிஸ்டம், அதுதான் நம்மளோட ரிஃப்ளெக்ஸ் மாதிரி. சூடா எதையாவது தொட்டா உடனே கை எடுக்கிறான்ல, அந்த மாதிரி அனிச்சை செயல்கள். இந்த நாலு ஒன்னா சேரும்போது தான் ஒரு கம்ப்ளீட் மெக்கட்ரானிக் சிஸ்டம் உருவாகுது.
இந்த கோட் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. இந்த நாலு தூண்களையும் நீங்க தனித்தனியா பார்த்தா அது வெறும் பார்ட்ஸ் தான். ஆனா எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கும்போது அதோட மொத்த சக்தியை விட பல மடங்கு பவர்ஃபுல்லான ஒண்ணு உருவாகுது. அதுதாங்க மெக்கட்ரானிக்ஸோட உண்மையான மேஜிக்.
சரி, இந்த மெக்கட்ரானிக்ஸ் பிலாசபியோட பெர்ஃபெக்டான உதாரணம் எதுன்னு நினைக்கிறீங்க? சந்தேகமே வேணாம், அது ரோபோட்ஸ் தான். ஒரு ரோபோட் எப்படி இந்த நாலு தூண்களையும் ஒன்னா யூஸ் பண்ணுதுன்னு கொஞ்சம் டீப்பா பார்க்கலாமா?
ஒரு சிம்பிள் லீவர் எடுத்துக்கோங்க, அது ஒரு மெக்கானிக்கல் சிஸ்டம். அதுக்கு பவர் கொடுத்தா அது ஒரு பவர் ட்ரில் மாதிரி எலக்ட்ரோ மெக்கானிக்கல் மெஷின் ஆயிடுது. இப்போ இது கூட சென்சார்ஸையும் ஒரு கண்ட்ரோலையும் சேர்த்தா அது நம்ம கார்ல இருக்கிற ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டம் மாதிரி ஒரு ஸ்மார்ட் டிவைஸா மாறுது. ஃபைனலா அதுவே யோசிச்சு முடிவெடுக்கிற திறனை கொடுக்கும்போது அது ஒரு முழுமையான ரோபோவா உருமாறுது. பாத்தீங்களா, இந்த ஒவ்வொரு ஸ்டெப்புமே மெக்கட்ரானிக்ஸோட பரிணாம வளர்ச்சி தான்.
வாங்க, இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியல் ரோபோட் கையை எடுத்துப்போம். அதை வச்சு நாம படிச்ச அந்த நாலு தூண்களும் அதுல எங்க எப்படி வேலை செய்யுதுன்னு பிரிச்சு மேலாம்.
முதல்ல அதோட உடல், நம்ம கண்ணுக்கு தெரியிற பாகங்கள், அதாவது அதோட கை, தோள்பட்டை, முழங்கை மாதிரியான பாகங்கள், நகரதுக்கு உதவுற ஜாயின்ட்ஸ், அப்புறம் பொருட்களை பிடிக்கிற அந்த கிரிப்பர். இதுதான் அந்த ரோபோட்டோட எலும்புக்கூடு. அடுத்தது அதோட நரம்பு மண்டலம். இது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஜாயின்ட்ஸை அசைக்கிற சக்தி வாய்ந்த மோட்டார்ஸ், பவரை கொண்டு போற ஒயர்ஸ், அப்புறம் அந்த கை இப்போ எந்த பொசிஷன்ல இருக்குன்னு நொடிக்கு நொடி சொல்ற சென்சார்ஸ், இதெல்லாம் சேர்ந்துதான் அதோட நரம்பு மண்டலமா வேலை செய்யுது.
இப்போ அதோட மூளைக்கு வருவோம். ரோபோட்டோட கண்ட்ரோலர் தான் அதோட பிரெயின். நாம சும்மா அந்த பொருளை எடுன்னு ஒரு சிம்பிள் கமாண்ட் கொடுப்போம். ஆனா அந்த வேலைக்காக ஒவ்வொரு ஜாயிண்ட்டையும் எத்தனை டிகிரி, எவ்வளவு ஸ்பீட்ல திருப்பணும்னு ரொம்ப காம்ப்ளெக்ஸான கணக்கெல்லாம் போடுறது இந்த மூளை தான்.
கடைசியா அதோட ரிஃப்ளெக்ஸ், அதாவது அனிச்சை செயல்கள். ரோபோட்ஸ் எப்படி இவ்வளவு துல்லியமா இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு இதுதான் காரணம். ஒரு இடத்துக்கு போக சொன்னா அது கரெக்டா அந்த இடத்துல இருக்கான்னு ஒரு செகண்டுக்கு ஆயிரக்கணக்கான தடவை செக் பண்ணும். ஒரு மில்லிமீட்டர் தப்பா இருந்தா கூட உடனே சரி பண்ணிக்கும். இது ஒரு ஹை ஸ்பீட் ஃபீட்பேக் லூப். ஆனா மெக்கட்ரானிக்ஸ்னா பெரிய பெரிய ஃபேக்டரியில மட்டும் இருக்குன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தெரியாமலேயே நம்ம டெய்லி லைஃப்ல இது ஒரு முக்கியமான பாகமா மாறிடுச்சு.
இண்டஸ்ட்ரியை தாண்டி இன்னைக்கு மெடிக்கல் ஃபீல்ட்ல, ஆட்டோனாமஸ் வண்டிங்கள்ல, ஏன் நம்ம யூஸ் பண்ற சின்ன சின்ன கன்சியூமர் பொருட்கள்ல கூட மெக்கட்ரானிக்ஸ் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லா இடத்துலயும் இருக்கு.
உதாரணத்துக்கு மெடிக்கல் ஃபீல்டு எடுத்துக்கோங்க. ஒரு சர்ஜனோட பெரிய கை அசைவுகளை பேஷண்டோட உடம்புக்குள்ள ரொம்ப ரொம்ப சின்ன, நடுக்கமே இல்லாத அசைவுகளா மாத்தி ரொம்ப கஷ்டமான ஆபரேஷன்களை கூட ஈஸியா செய்ய வைக்குது. தானா ஓடுற கார்கள், ட்ரோன்ஸ், இதெல்லாம் மெக்கட்ரானிக்ஸோட நடமாடும் உதாரணங்கள். நூற்றுக்கணக்கான சென்சார்ஸ் மூலமா சுத்தி என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதோட பவர்ஃபுல் கண்ட்ரோல் சிஸ்டம் மூலமா செகண்டுக்கு செகண்ட் முடிவெடுத்து நம்மள பாதுகாப்பா கூட்டிட்டு போகுது.
இவ்ளோ ஏன், நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கு. அந்த ரவுண்டா சுத்திக்கிட்டே வீட்டை க்ளீன் பண்ணுமே அந்த ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர், அது கூட சென்சார்ஸை யூஸ் பண்ணி ரூமை சுத்தப்படுத்துற ஒரு மெக்கட்ரானிக்ஸ் டெக்னாலஜி தான்.
ஆனா கதை இதோட முடியல. மெக்கட்ரானிக்ஸோட ஃபியூச்சர் இதை விட ரொம்ப பிரம்மாண்டமா இருக்க போகுது. அப்போ அடுத்த கட்டம் என்ன? இதை இப்படி யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் மெக்கட்ரானிக்ஸ் ரோபோட்ஸ்க்கு ரிஃப்ளெக்ஸை கொடுத்துச்சு. ஆனா இப்போ Artificial Intelligence, அதாவது ஏஐ, அதுக்கு ஒரு உண்மையான மூளையையே கொடுக்குது. இதுக்கு மேல ரோபோட்ஸ் நாம சொல்றத மட்டும் செய்யாது, புது புது சூழ்நிலைகளை தானே கத்துக்கிட்டு சொந்தமா முடிவெடுக்க ஆரம்பிக்கும்.
டெக்னாலஜி ஸ்மார்ட் ஆகுறது மட்டும் இல்ல, ரொம்ப ரொம்ப சின்னதாவும் ஆகிட்டே வருது. எம்எம்ஸ்னு ஒரு டெக்னாலஜி இருக்கு. அது ஒரு முழு மெக்கட்ரானிக் சிஸ்டத்தையே ஒரு சின்ன சிலிகான் சிப்புக்குள்ள அடக்கிடுது. இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் உங்க ஃபோன் தான். நீங்க ஃபோனை திருப்புனா ஸ்கிரீன் திரும்புது இல்லையா? அதுக்கு காரணமான சென்சார் இந்த டெக்னாலஜி தான்.
கடைசியா இந்த கோட் நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் ஒரே வரியில சுருங்க சொல்லுது. ரோபோட்டிக்ஸோட ஃபியூச்சர் எப்படி வேணா மாறலாம், ஆனா அதோட அஸ்திவாரம் அது எப்பவுமே மெக்கட்ரானிக்ஸா தான் இருக்கும்.
இப்போ மெஷின்ஸோட இந்த சீக்ரெட் லாங்குவேஜ் உங்களுக்கும் தெரியும். இனிமே நீங்க ஒரு ஆட்டோமேட்டிக் டோரையோ இல்ல ஒரு ட்ரோனையோ பார்க்கும்போது அதோட உடல், நரம்பு மண்டலம், மூளை, ரிஃப்ளெக்ஸ்னு அந்த நாலு தூண்களையும் உங்களால பார்க்க முடியும். சொல்லுங்க, உங்க கண்ணுல முதல்ல படப்போற அந்த மெக்கட்ரானிக் அதிசயம் எதுவா இருக்கும்?